இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிளாஸ்டிக் ஒயரில் ஃப்ளவர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன்.
இது வரைக்கும் Daya's handwork சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லயே பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஃப்ளவர் செஞ்சால் நம்ம ஃப்ளவர் வாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கூடைக்கு லாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன். இது சாண்டல் வந்து 4 அடியில் எடுத்து செஞ்சுருக்கிறேன். இது டபுள் கலர் ஒயர் வந்து 8 அடியில் 8 அடி மேலே எடுத்து நான் செஞ்சுருக்கிறேன். ஒரு பீட்ஸ் வந்து மேலே வச்சுருக்கிறேன். இந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ரெட் கலர் ஒயர் எடுத்திருக்கிறேன். இது வந்து 6 ஸ்கேல் இருக்குது, 6 அடி. அதை வந்து இப்படி திருப்பி பின்பக்கமாக சுற்றணும். நம்ம இந்த ஒரு விரல் அளவு சுற்றினா போதும். ஒரு 3 தடவை நம்ம இதே மாதிரி சுற்றணும். இப்போ 3 தடவை நான் சுற்றிட்டேன். இது வந்து 6 அடியில் எடுத்திருக்கிறேன். அதுக்கடுத்து மீதி ஒயரை இந்த ஹோல் வழியாக கொண்டு வரணும். இதுவும் திரும்பி தான் இருக்கணும். ஒயர் வந்து நம்ம சுற்றும் போது திரும்பி இருக்கணும். இதே மாதிரி ஒரு சுத்து சுத்தணும். இப்படியே இந்த ரிங்கு ஃபுல்லாக நம்ம சுற்றி கொண்டு வரணும். இது குழந்தைங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ஃப்ளவர் வந்து பக்கத்தில் இன்னொரு தடவை சுற்றணும். இது கெட்டியாக விரல்ட்டு பிடிச்சிக்கிடுங்க. ஒயர் வந்து 3 தடவை சுற்றி இருக்கிறோம். அது வந்து நகராமல் ஒரே அளவாக வச்சுக்கிடுங்க. இப்போ இது சுற்றும் போதும் ஒயர் வந்து திரும்பி தான் இருக்கணும். ஒயர் வந்து இதே மாதிரி திரும்பி தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சுற்றுங்க. இந்த ஃப்ளவர் வந்து நிறைய செஞ்சு நம்ம ஃப்ளவர் வாஸாக யூஸ் பண்ணலாம். இப்படியே பக்கத்தில் பக்கத்தில் நம்ம சுற்றணும். 4 அடி எடுக்கும்போது கொஞ்சம் ஸ்மால் சைஸாக வரும் பூ. இது வந்து 6 அடி மீடியமாக இருக்கும் இந்த பூ வந்து. இப்போ பாருங்க, இதே மாதிரியே பக்கத்தில் சுற்றணும். பக்கத்தில் பக்கத்தில் கேப் இல்லாமல் சுற்றணும். இப்போ நம்ம சுற்றும் போது திரும்பி தான் இருக்கும், ஒயர் வந்து திரும்பி தான் இருக்கும். இப்படியே ஒரு தடவை நீங்கள் சுற்றிடுங்க. இப்போ ஒரு தடவை நான் சுற்றி இருக்கிறேன்.
அதுக்கடுத்து நம்ம ரெண்டாவது லைன் சுற்றுறோம். ரெண்டாவது லைன் சுற்றும் போது நாம ஃபர்ஸ்ட் போட்டிருக்க எப்படி நம்ம சுற்றி இருக்கோமோ அது மேலேயே நம்ம ரெண்டாவது லைனும் சுற்றணும். அது மேலேயே ரெண்டாவது லைன் சுற்றிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ரெண்டாவது லைன் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி சுற்றி இருக்கோமோ அது மேலேயே நான் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது லைன் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அது மேலேயே நான் சுற்றுறேன். இது ஈஸியாக போட்டுடலாம். நாம ஒயர் கூட பின்னும்போது அதுக்கு லாக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்க, நான் ரெண்டு லைன் சுற்றி இருக்கிறேன். இந்த அளவு ஒயர் இருக்கு. அதுக்கடுத்து நான் மூணாவது லைன் சுத்துறேன். ஏன்னா நம்ம 6 அடி எடுத்திருக்கிறோம். அதனால இந்த ஒயர்ல நம்ம 4 தடவை சுத்தலாம். 4 தடவை சுத்தி வரணும். உங்கள்கிட்ட வேஸ்டா உள்ள ஒயர் 4 அடி 6 அடி இப்படி இருக்கும். அதை வந்து நீங்க இதே மாதிரி ஃப்ளவர் செஞ்சு வச்சு ஃப்ளவர் வாசம் நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்க அது மேலேயே சுத்தும் போது தான் இதழ் இதழ் மாதிரி இருக்கும். இந்த க்ளோஸா காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, நான் 4 தடவை சுத்தி இருக்கிறேன். இந்த அளவுக்கு ஒயர் மீதி இருக்கு. இப்ப நாம இதுல வந்து ஒரு பீட்ஸ் வைக்கலாம். இந்த அளவு தான் ஹோல் இருக்கு பாருங்க. இதுல வந்து சைட்ல கொஞ்சம் கட் பண்ணிக்கிடுங்க. அப்பதான் நம்ம பீட்ஸ் வந்து சொருக முடியும். இப்போ இதுல வந்து ஒயிட் கலர் பீட்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த பீட்ஸ் சொருகி அந்த ஹோல்லையே நம்ம உள்ள விட்டு இழுத்துடணும். இப்போ அந்த ஹோல் வழியாவே உள்ள விடுங்க. ஓரமாக கட் பண்ணாதான் பீட்ஸ் வந்து சொருக முடியும். இப்போ இதை வந்து இழுத்துடலாம். இழுத்து இந்த பீட்ஸ் நேராக வச்சுக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பூ வந்து 6 ஸ்கேலில் போட்டிருக்கேன்.
6 அடி ஒயர் எடுத்து இதே மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இது வந்து 8 ஸ்கேலில் நான் வந்து 5 தடவை சுற்றி இருக்கிறேன். இது டபுள் கலர் ஒயர். அதுக்கடுத்து இது வந்து 2 தடவை தான் சுற்றி இருக்கிறேன். இது சாண்டல் ஒயரு. எப்படி உங்களுக்கு இந்த 3 ஃப்ளவரில் எந்த ஃப்ளவர் வேணுமோ நீங்கள் போட்டுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் போட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.